சஞ்சீவை ஒரு நடிகராக நம்மில் பல பேருக்கு தெரியும். ஆனால் அவரது அக்கா பிரபல நடிகை சிந்து என்பது நம்மில் பல பேருக்கு தெரியாமல் இருக்கலாம். பழம்பெரும் நடிகை மஞ்சுளா விஜயகுமாரின் ஒரே சகோதரியான சியாமலாவின் மகன் மற்றும் மகள்தான் sanjeev மற்றும் சிந்து. தமிழில் வெளியான இணைந்த கைகள் திரைப்படத்தில் ராம்கிக்கு ஜோடியாக நடித்ததன் மூலம் தமிழ் சினிமாவில் அறிமுகமான சிந்து கிரி, சொக்கத்தங்கம், ஐயா உள்ளிட்ட நூற்றுக்கணக்கான திரைப்படங்களில் நடித்திருக்கிறார். பெரும்பாலும் நெகட்டிவ் கதாபாத்திரங்களில் வில்லியாக நடித்துக் கொண்டிருந்த சிந்து பல சீரியல்களிலும் நடித்திருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு தமிழகத்தை புரட்டி போட்ட சுனாமி பேரிடரில் தங்களது வாழ்வாதாரத்தை இழந்து தவித்து வந்த பல மக்களுக்கு நிதி திரட்டி உதவி வந்தார் நடிகை சிந்து. ஏற்கனவே ஆஸ்துமா நோயால் பாதிக்கப்பட்டிருந்த சிந்து தனது உடல்நிலையை பற்றி கவலைப்படாமல் பிறருக்கு உதவி செய்து வந்த நேரத்தில் திடீரென உடல்நிலை மோசமாகி இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு ஜனவரி ஆறாம் தேதி இந்த மண்ணுலகை விட்டு மறைந்து போனார். அக்கா இறந்த பிறகு அவரது மகள் ஸ்ரேயாவை நான் தான் வளர்த்து வருகிறேன். இதனால் அக்கா என்னுடனே இருப்பது போன்ற உணர்வு இருப்பதாக ஒரு பேட்டியில் மன வருத்தத்துடன் தெரிவித்திருக்கிறார் sanjeev.